ஆ வீடியோ எடுக்கலாம் தானே நான்?
அன்றைக்கு அந்த கிளிநொச்சிக்கு வந்து அந்த இடத்துல டான்ஸ் எல்லாம் சொல்ல
ஓ ஓ
இல்லையோ,
ஓ மழை இல்ல.
நல்ல வாய்.
ஐயோ.
இது வந்து இரண இரணமடு என்னண்ணா? இரணமடு இந்த சிலாப்பி துடிக்க துடிக்க சிலாப்பி ஆக்கா சொல்கிறேன். இது ஒரு கிலோ வரும் போட கொண்டா
மொத்தம் நானூறு
ஒன்றே கா கிலோ. ஒரு கிலோ என்ன விலை என்ன இப்போ சிலாப்பி நோமலா?
அதில் எழுநூறுவா, இது அறநூறுவா.
போகுது. இங்க நாங்க எழுநூறு ரூபா படி கொடுக்குறோம்.
ஆ ஆ
மீன் பிடிக்கிற இடத்துல எழுநூறுவா.
அவ்வளோ.
இப்போ வந்து நாங்கள் வந்து எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் இரணமடு நீர்ப்பாசன குளத்துக்கு வந்து நிற்கிறோம். இரணமடு குளத்தில் வந்து இன்றைக்கு வந்து எட்டு கதவுகளை வந்து திறந்திருக்கிறாங்க. அதைத்தான் நாங்கள் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். மற்றது வந்து இந்த இடத்துல வந்து நிறைய மீன்கள் பிடிச்சு கொண்டிருக்கின்றன. அதை விட சிலாப்பி மீன், பெரிய பெரிய சிலாப்பி மீன்கள் எல்லாம் வந்து விற்று கொண்டு இருக்கின்றன. அதையும் நாங்கள் இந்த காணொலியில் காட்ட போகிறோம். நீங்கள் சேனலுக்கு புதுசாக வந்தால் கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. REGI VLOG YouTube சேனலுக்கு இதுதான் முதல் தடவையாக இருந்தால் கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணினா தான் நான் போ நாங்கள் போடுகிற ஒவ்வொரு வீடியோவும் வந்து சேரும். பாருங்கோ, ஆனால் தண்ணி ஃபுல்லாக முட்டிட்டு நிற்கிது. இந்த இடத்துல யாரும் வந்து விழுந்தால் அவ்வளவுதான். ரைட், இப்படி எடுத்துகிட்டு போவோம். நாங்கள் இப்போ நாங்கள் வந்து கரணமாடுக்கு உள்ளே இறங்கி போக போகிறோம். அதுக்குள்ள மோட்டார் சைக்கிளை விட போலீஸ்காரன் சொல்கிறான் எடுத்து விடான். அம்மாளே, இந்த இடத்துல வந்து எட்டு கதவுகள் திறந்து இருக்கிறதாக கூறப்படுகிறது. ரெண்டு நாலு ரெண்டு நாலு ஆறு எட்டோ அதுதான் நாங்கள் இப்போ பார்க்க போகிறோம். நீங்கள் கொஞ்சம் எட்டத்துல இல்லைமோ. இரணமடுன்ற வேன் பாயிற காட்சி தான் இந்த காட்சி. பாருங்க. ஆனால் சரியான ஸ்பீட் குறைவாக தான் பாயுது இது.
இது எப்படி அங்க?
பாருங்க, அந்த எவ்வளவு வீதியை வந்து இதை பிடிச்சு கொண்டு பாயுதுன்னு சொல்லி கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒரு முந்நூறு மீட்டர் தூரமான ஒரு பெரிய ஒரு இடத்தை பிடிச்சி தான் இது பாயுது. ஆனால் அப்படி இருந்தும் நாங்கள் சரி இவ இவற்றை வேகம், இந்தியானுடைய வேகம் வந்து சரியான குறைவாக தான் இருக்குது.
நிறைய மீன்கள் போகுது, நிறைய மீன் போகுது பாருங்க. அதுக்குள்ள புல்லு புறாக்கள் அதுகள் இதுகள் எல்லாம் வந்து மீன் பிடிக்குது. இங்கே பாருங்க, அந்த கடலில் விழுகிற புல்லுகள் எல்லாம் வந்து இங்கே வந்து பிடிக்குது. சின்ன சின்ன மீன்களை தூக்குன்னு. இங்கே அந்த அணைக்காக போடப்பட்ட கல்லுக்கும் நெட்டையும் பாருங்க. இங்கே சூம் பண்ணுற பாருங்க. ம் இங்கே பாருங்க. இதை நான் அங்கால வெள்ளனா வந்து சைட்டால் காட்டினேன். இப்போ வந்து நேராக வந்துட்டோம் பாருங்க. எப்படி ஓடுதுன்னு பாருங்க, எப்படி பாயுதுன்னு பாருங்க. இங்கே ஓரமாக
உங்களுக்கு காட்டு தான் எடுக்கிறான் பாருங்க. தலையெல்லாம் சுத்துது கீழே
இந்த பாருங்க.
காத்திகள காத்திகள தலைய சுத்தி விழுந்து வாடகையல் அப்படித்தான் ஓடுது தண்ணி.
ஆனால் இந்த இடத்துல வந்து நிறைய மீன்கள் பிடிபடுவதாகவும் மீன் பிடிச்சு வந்து விற்கிறாங்க. அந்த அந்த இடத்துல அந்த தொங்கல்ல தான் போய் மீன் பிடிக்கணும். ஆனால் அந்த இடத்துக்கு போக இல்லாதன்ற மாதிரி சொல்லுவேன், போக இல்லாதன்ற மாதிரி சொல்லுவேன். நான் ட்ரைவ் பண்ணுறேன்னு அங்கே போய் மீன் எடுக்கக்கூடிய மாதிரி பார்ப்போம். ஆனால் இந்த இடத்துல வந்து நிறைய காவல்துறையினர் காவலர்களுக்கு அமர்த்தப்பட்டு பணியமர்த்தப்பட்டிருக்கிறேன். இந்த இடத்துல யாருமே ரங்கக்கூடாது, கீழே இறங்கக்கூடாது, கீழே இறங்கி போய் என்னுடைய வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி காவல்துறைகளால் கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருக்கிறன. அதுக்காக நிறைய காவல்துறையினரையும் இந்த இடத்துல வந்து குவிக்கப்பட்டு இருக்கு.
என்ன இருக்கு? கண்டிப்பா. இப்ப இல்ல இல்ல மக்கள்
யூடியூப்ல.
ஆமா ஆமா லைவ் வீடியோ.
என்ன வீடியோ?
லைவ் வீடியோ அந்த கொத்தாங்க மறந்துட்டேன். ரெண்டு முப்பது.
பாருங்க, நான் கிட்ட கொண்டே காட்டுறேன் இதுக்கு வந்து எப்படி ஓடுதுன்னு சொல்லி. அதில் போலீஸ்காரர் நிற்கிறபடியாக அவையால் போக வேண்டாம்னு சொல்லி நான் கீழே இறங்கி அப்போ இதில் மேலே நின்று தான் காட்டக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்க எவ்வளோ வேகமாக பாயுதுண்டு. இங்கே பாருங்க, இது எவ்வளோ வேகமாக பாஞ்சு அதுக்குள்ள அப்படியே சுற்றி தான் பிறகு தண்ணி போகுது. இங்கே மழை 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 மழை. இது வந்து நாங்கள் இரணமடு குளத்தில் நிற்கிறோம். இரணமடு குளத்தில் வந்து இந்த அன்னையாக்கள் வந்து வீசி கொண்டு இருக்கிறேன். பாப்போம், ஒரு அண்ணா வீச போகிறார், ஒரு அண்ணா வீசி முடிச்சுட்டு இழுக்கிறார்.
ஒன்றும் இல்லை. இதுக்கு அங்கால நாங்கள் போய் நீங்கள் போயிலாதோ?
போயிடும். அதில் தண்ணி அடைச்சா தான் நீ போகலாம்.
ஆ, ரெண்டு பேர் வீசின, ஆனால் ஒரு மீனும் பெறையில.
பெருசாக விட்டு சின்னதாக போகும்.
மீன் கொடுக்குன்னு. என்ன விலை என்ன? அரை கிலோ, ஒரு கிலோ?
கிலோ நான் என்ன கொடுக்கல, இங்கே வந்தது.
ஆ,
சின்ன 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 ஜப்பான். அதே மடங்கு மீன் அந்த ரெண்டையும் வச்சு நிறுத்த போகுது.
அரை கிலோ
இல்லை நிறுத்த போகிறது. இந்த நெருங்க பாய்.
குறைஞ்சிருக்கா?
போன
இல்லையாண்டா இப்படியே இதால் உடைச்சி பிரிக்கிறதா இங்கே கிளிநொச்சி ஃபுல்லாக பிடிச்சிருக்கும் தண்ணி.
போன எடுத்து யாருக்கு அடிங்க.
இன்றைய காலையிலே வந்துட்டீங்களோ நீங்கள்?
ஓ, நாங்கள் காலம் வந்தது இல்லை, இன்றைக்கு இல்லை.
எப்படி மீன் கிடந்ததா? ஆஹா,
நாங்கள் வளமையாக வாரது சில நாளையில் முதல் முன்னுக்கு மீன் இருந்தது, இப்போ குறைஞ்சிடுச்சு.
மீன் நல்லா குறைஞ்சிட்டேன்னா.
ஓ, நல்லா குறைஞ்சிடுச்சு.
இந்த கட்டு உடைச்சால் யாருக்கு சேதமாக இருக்கும் இந்த ஏரியாவில்?
இந்த கிளிநொச்சி மக்கள் இஞ்சால ஃபுல்லாக தடுப்பு இந்த லைன் இப்படியே போகும் தண்ணி. ஓ, ஊருக்குலாம் போகும் இந்த சைடு.
தண்ணி ஊருக்குள்ளாம் போகும், அதெல்லாம் தண்ணியை மாற்றி விட்டேன்.
ஓ, இப்போ இதுவும் பாஞ்சு தான் இருந்தது. இப்போ நேற்று தான் தற்காலிகம் வேலை இது இடையில தண்ணி ஓட்ட மறைச்சிக்க இப்போ அதாலே ஓடுற வழியாலாம் இது பிரிக்காமல் இவ்வளோ வரதுக்கு சேம் குறைஞ்சது, இது வேகம் குறைஞ்சது.
ஆ ஆ, குறைஞ்சது.
அப்படி அது உடைக்கையில் பிரிக்கையில் என்னென்னா இதால் போக மாதிரி இப்படியே போய் கிளிநொச்சி ஃபுல்லாக இந்த தண்ணி இறங்கி இருக்கும். பொன்மனைக்கு எதிர்பார்க்க இல்லை, ஒரு இடத்தாக்களும் எதிர்பார்க்க இல்லை.
ட்ராங்கு. ஓ ஓ ஓ ஓ இல்லை, அங்கால இப்போ இப்போ யாழ்ப்பாண பக்கமும் கொஞ்சம் இழப்பு இதுகள் கூட தான், வளமையை விட கூடுதலாக இருந்து.
ஓ, இல்லை, எல்லா இடம் ஃபுல்லாக எல்லா இடமும் தான் இந்த ஒரு அதான் ஒரு தரம் எதிர்பார்க்க இல்லை, இன்றைக்கு அப்படி வருமென்று எதிர்பார்க்க இல்லை.
ஓ
மழை தானே வெள்ளம் தானே வந்துட்டு இருந்தது. ஆனால் எல்லா இடம் கொஞ்சம் மோசமாக போகும்.
இந்த ஒரு அபாயமான இடத்துல இந்த வீடு கட்டியிருக்கிறாங்க. இந்த பண்டால தண்ணி உடைச்சி வருமெண்டா இந்த வீடுகளெல்லாம் ஒரு ஒரு கண்மூடி முழிக்கிறதுக்குள்ளே போயிடும். நாங்கள் நடந்து வர பாதையை பாருங்க, சரக்குச்சுதண்டா அவ்வளவுதான். ஆ நாங்கள் பார்த்து இரணமடுவில் வந்து உள்ளுக்கு இறங்கி இந்த மீன் பிடிக்கிற இடத்த வந்து பார்த்துனாங்க. இந்த கான்கிரீட் ரோட்டால் வந்து அப்போ அப்புறம் திருப்பி நாங்கள் என்ன செய்கிறோம், ஒரு இந்த அந்த சரியான மீன் பிடிகள் எல்லாம் சரியான குறைவாம். அப்போ நாங்கள் திருப்பியும் அந்த இரணமடு அந்த பாலத்துக்குள்ளே போகிறோம். போயிட்டு அப்படியே அங்கால அந்த அந்த சைட்டை பார்க்க போகிறோம். பாருங்க, இதெல்லாம் சேரும் சகதியுமாக கிடக்கு. இதுக்குள்ள உங்களோட காவல்துறையினுடைய இதுகள் கூடுதலாக இருக்கின்றால் ஏதாவது அனர்த்தங்கள் நடந்துடுமோன்னு சொல்லி அவர்கள் தங்கள் கடமையை செய்கிறாங்க. என்றாலும் பரவாயில்ல. இதுக்குள்ள வேடிக்கை வந்து இந்த தமிழருவி அந்த அருவி இந்த அருவி எல்லாம் வந்து நிற்கிது. இந்த குளிருக்குள்ள ஐஸ்கிரீம் குடிக்கிறது. ஐஸ்கிரீம் யாரும் வேண்டியிருந்தால் குடிக்கலாமே. எப்படி இருக்குது இந்த வியூ? நல்லா மேலே உயர்த்தி காட்டணும்ல. ஜீரோ பாயிண்ட் சிக்ஸ் தானே? நடக்கிறியா?
ஆ எனக்கு வாயில ஆ உங்களுக்கு என்ன தெரியுமா, லேட்ல ஐஸ்கிரீம் பண்ணி சாப்பிடுற விதமே வேற. ஐயோ,
பண்ண போறியா?
என்னம்மா பிஞ்சு வேணுமா? பிஞ்சு முத்தால் வேணுமா? உங்களுக்கு முத்தால்
சும்மா நடத்துகிற மாதிரி தான். பேர்ஸ் வின்னுக்கு
இப்படி வேணுமா இல்லாட்டி இப்படி வேணுமா?
சரி.
கரணம் தப்பினால் மரணம் என்ன?
எஸ். இப்ப நாங்க முல்லைத்தீவு போறோம். ஐயோ என்னாகும் ஏதோ.
இங்க பாருங்க, இந்த மலைக்குள்ள இந்த அக்காக்கள் சைக்கிள்ல வருதுகள். ஐயோ பா
ரொம்ப பாவம்.
வந்தது தெரியும்.
ஆ,
இப்ப வந்து ஒரு அபாயகரமான பாதையெல்லாம் போய் கொண்டிருக்கோம் இல்லையா?
ஆ. ஐயோ, இது என்ன இப்படியே போயிட்டு இருக்கு.
கட் பண்ணுங்க, வித்தியாசமா வந்து அடுப்போம்.
நல்லா இருக்கு சின்ன படம் பிடிக்கிறீங்களா?
இது யானை வேலி.
இதுதான் ஜான வேலி, ஜானோட வேலி. என்ன ஜானோட வேலி?
இது கரண்ட், இதுல கரண்ட் பாஸ் பண்ணிருக்கு.
ஆ,
கரண்ட் வேலி.
யானை உள்ள வராம அஹ், வேலி போட்டிருக்கணும்.
உள்ள வேற.
ஓகே. வா.